உங்களுக்கு தெரியுமா, உலகில் ஐந்து சதவீத மக்கள் மட்டுமே மிகப்பெரிய வெற்றியை அடைய ஒரு ரகசியத்தை பயன்படுத்துகிறார்கள். மீதி தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் கடினமாக உழைத்தும் ஏன் போராடுகிறார்கள்? வித்தியாசம் அவர்கள் கைகளில் இல்லை, அவர்களின் ஆழ்மனதில் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரிமோட் கண்ட்ரோல் உங்களிடமே இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஜோசப் மர்ஃபியின் ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகம் சொல்லும் அந்த மேஜிக்கை தான் இன்று பார்க்கப் போகிறோம். கடைசி வரை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறப்போகிறது.
ரகசியம் என்ன? நண்பர்களே, ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். கடலில் மிதக்கும் ஒரு பிரம்மாண்டமான பனிப்பாறையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? மேலோட்டமாக பார்க்கும்போது அதன் நுனி மட்டும்தான் தெரியும். ஆனால் அதன் தொண்ணூறு சதவீத பகுதி தண்ணீருக்கு அடியில்தான் பிரம்மாண்டமாக மறைந்திருக்கும். நமது மனமும் அப்படித்தான். ஒன்று, அந்த பத்து சதவீதம் மேல்மனம், கான்ஷியஸ் மைண்ட். வெளியே தெரியும் அந்த நுனிப்பகுதிதான் உங்கள் மேல்மனம். நீங்கள் எதை யோசிக்கிறீர்கள், எதை சாப்பிடுகிறீர்கள், எங்கே போகிறீர்கள் என்று கணக்கு போடுவது இதுதான். ஆனால் இது வெறும் பத்து சதவீத வலிமை கொண்டதுதான். இரண்டு, அந்த தொண்ணூறு சதவீதம் ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். ஆழத்தில் மறைந்திருக்கும் அந்த பிரம்மாண்டமான சக்திதான் உங்கள் ஆழ்மனம். இதுதான் உங்களை இயக்கும் சூப்பர் கம்ப்யூட்டர். இது எவ்வளவு வலிமையானது தெரியுமா? உங்கள் இதயம் துடிப்பது முதல் நீங்கள் தூங்கும்போது உங்கள் உடல் உறுப்புகள் வேலை செய்வது வரை அனைத்தையும் இதுதான் கட்டுப்படுத்துகிறது. தோட்டக்காரனும் நிலமும், த மெட்டஃபார். இன்னும் எளிமையாகச் சொல்லப்போனால், உங்கள் மேல்மனம் ஒரு தோட்டக்காரன், உங்கள் ஆழ்மனம் ஒரு வளமான விளைநிலம். தோட்டக்காரன் எந்த விதையை கொண்டு வந்து கொடுக்கிறானோ அதைத்தான் அந்த நிலம் வளர்க்கும். ஒருவேளை அந்த தோட்டக்காரன் அறியாமையால் என்னால் முடியாது, எனக்கு ராசியே இல்லை, என் வாழ்க்கை இவ்வளவுதான் என்கிற முட்செடி விதைகளை விதைத்தால், அந்த நிலம் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கை முழுக்க முட்களாகவும் தோல்விகளாகவும் மாற்றிக் கொடுக்கும். இங்கேதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. உங்கள் ஆழ்மனதிற்கு எது உண்மை, எது பொய் என்று பிரித்துப் பார்க்கத் தெரியாது. அது ஒரு நேர்மையான இயந்திரம். நீங்கள் கிண்டலாகவோ அல்லது விரக்தியிலோ சொல்லும் நான் ஒரு துரதிருஷ்டசாலி என்ற வார்த்தையை கூட அது ஒரு கட்டளையாக எடுத்துக்கொள்ளும். மாறாக நீங்கள் ஒரு வெற்றியாளனைப் போல நான் வலிமையானவன், வெற்றி எனக்கே, செல்வம் என்னை நோக்கி காந்தம் போல ஈர்க்கப்படுகிறது என்று ஆழமாக விதைக்கத் தொடங்கினால், அந்த பிரம்மாண்டமான சக்தி உங்கள் வாழ்க்கையை ஒரு அழகான நந்தவனமாக மாற்றத் தொடங்கும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஆழ்மனம் ஒருபோதும் உங்களிடம் விவாதம் செய்யாது. நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதை அது உங்கள் கண்முன்னே நிஜமாக்கும். உங்கள் வாழ்க்கையின் சிற்பி நீங்கள் அல்ல, உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் விதைக்கும் எண்ணங்கள்தான். சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆழ்மனதை எப்படி நமக்காக வேலை செய்ய வைப்பது? இதை ஒரு மேஜிக் போல மாற்ற மூன்று ரகசிய வழிமுறைகள் இருக்கின்றன. இதை மட்டும் நீங்கள் சரியாகச் செய்தால் நீங்கள் நினைத்தது உங்களை தேடி வரும். ரகசியம் ஒன்று, உறக்கத்தின் நுழைவாயில், த கேட்வே ஆஃப் ஸ்லீப்.
நமது ஆழ்மனம் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்யும். ஆனால் அதனிடம் பேசுவதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது. நீங்கள் இரவில் படுக்கையில் படுத்து தூக்கத்திற்கும் விழிப்பு நிலைக்கும் இடையில் ஒரு மயக்க நிலையில் இருப்பீர்கள் அல்லவா? அந்த ஐந்து நிமிடங்கள்தான் மிக முக்கியம். அப்போது உங்கள் கவலைகளைப் பற்றி நினைக்காமல் உங்கள் லட்சியம் நிறைவேறிவிட்டதாக கற்பனை செய்யுங்கள். எனக்கு நல்ல வேலை கிடைத்துவிட்டது, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு நீங்களே கட்டளையிடுங்கள். நீங்கள் சொல்லும் கடைசி வார்த்தையை ஆழ்மனம் அப்படியே கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் தூங்கும் அந்த ஆறு எட்டு மணி நேரமும் அதை நிஜமாக்க வேலை செய்யும். ரகசியம் இரண்டு, மனத்திரை, த மென்டல் மூவி மெத்தட். உலகில் சாதித்த பல விளையாட்டு வீரர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் பயன்படுத்தும் டெக்னிக் இது. உங்கள் மனதையே ஒரு தியேட்டராக மாற்றுங்கள். உங்கள் அடைய விரும்பும் இலக்கை ஒரு குறும்படம் போல உங்கள் மனக்கண்ணில் ஓடவிடுங்கள். வெறும் காட்சியாக மட்டும் பார்க்காதீர்கள், அந்த வெற்றியின் உணர்ச்சியை அனுபவியுங்கள். நீங்கள் மேடையில் விருது வாங்குகிறீர்கள் என்றால் அந்த கரகோஷ சத்தம் உங்கள் காதில் விழ வேண்டும். உங்கள் கனவு இல்லத்திற்குள் நுழைகிறீர்கள் என்றால் அந்த சுவற்றின் குளிர்ச்சியும் பெயிண்ட் வாசனையும் உங்களுக்கு தெரிய வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை உங்கள் ஆழ்மனதில் உணர்ச்சிபூர்வமான காட்சியாக பதிக்கிறீர்களோ அதை இந்த பிரபஞ்சம் உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்தே தீரும். ரகசியம் மூன்று, நன்றி கூறுதல், த கிராட்டிடியூட் மேக்னெட். ஆழ்மனதிற்கு ஒரு விசித்திரமான குணம் உண்டு. என்னிடம் இது இல்லை என்று நீங்கள் வருத்தப்பட்டால் இல்லை என்ற நிலையையே அது நீட்டிக்கும். ஆனால் உங்களிடம் இருப்பவற்றுக்கு நீங்கள் நன்றி சொல்லும்போது என்னிடம் நிறைய இருக்கிறது என்று நினைத்து இன்னும் அதிகமான நன்மைகளை தரும். தினமும் காலையில் எழுந்ததும் இந்த அழகான நாளுக்கு நன்றி, என் ஆரோக்கியத்திற்கு நன்றி என்று சொல்லத் தொடங்குங்கள். நீங்கள் நன்றியோடு இருக்கும்போது உங்கள் ஆழ்மனம் நேர்மறை ஆற்றலின் காந்தமாக மாறுகிறது. அது வெற்றிகளையும் நல்ல மனிதர்களையும் உங்களை நோக்கி இழுக்கத் தொடங்கும். இப்போது பலரும் கேட்கும் கேள்வி, என் உடல்நிலை சரியில்லை, என் கையில் பணமில்லை, இதற்கு கூடவா என் ஆழ்மனம் காரணம்? ஆம் நண்பர்களே, உங்கள் ஆழ்மனதின் கையில் உடலுக்கான வரைபடமும் செல்வத்திற்கான திறவுகோலும் இருக்கிறது. உடல்நிலையை சரி செய்யும் சக்திதான் ஆழ்மனத்திற்கு. நமது உடல் என்பது ஒரு அற்புதமான இயந்திரம். இதை உருவாக்கிய அதே சக்திக்கு இதை சரி செய்யும் சக்தியும் இருக்கிறது. இந்த புத்தகத்தில் ஜோசப் மர்ஃபி ஒரு ரகசியத்தை சொல்கிறார். ஆழ்மனம் என்பது உங்கள் உடலின் காவலன். நீங்கள் நோயைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் உங்கள் ஆழ்மனம் அந்த நோய்க்கான அறிகுறிகளையே பலப்படுத்தும். அதற்கு பதிலாக உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லும் புதுப்பிக்கப்படுவதாக கற்பனை செய்யுங்கள். நான் பூரண ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன், I am whole, perfect, strong and powerful என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். உங்கள் ஆழ்மனம் உங்கள் உடலின் வேதியியல் மாற்றங்களை கட்டுப்படுத்தி உங்களை ஒரு ஆரோக்கியமான மனிதராக மாற்றும் அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். மருத்துவம் உடலை சரி செய்யும், ஆனால் உங்கள் ஆழ்மனம் உங்களை உள்ளிருந்து குணப்படுத்தும். செல்வச் செழிப்பு ஒரு மனநிலை. Wealth is a state of mind.
செல்வம் என்பது உங்கள் வங்கிக் கணக்கில் இல்லை, உங்கள் எண்ணத்தில் இருக்கிறது. எனக்கு ஏன் எப்போதும் பணக்கஷ்டம் வருகிறது என்று நீங்கள் புலம்பினால் உங்கள் ஆழ்மனம் பணக்கஷ்டம் என்ற சூழ்நிலையையே உங்களுக்கு தரும். செல்வந்தராக மாற நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். பணத்தை நேசியுங்கள். பணம் என்பது தீயது என்று நினைக்காதீர்கள். பணம் என் வாழ்வில் தாராளமாக பாய்கிறது, அதை நான் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துகிறேன் என்று சொல்லுங்கள். பொறாமை தவிருங்கள். மற்றவர்கள் வெற்றியைக் கண்டு நீங்கள் பொறாமைப்பட்டால் வெற்றி எனக்கு பிடிக்காது என்ற செய்தியை ஆழ்மனதிற்கு அனுப்புகிறீர்கள். அதனால் செல்வம் உங்களை விட்டு விலகும். மாறாக நீங்கள் ஒரு வெற்றியாளனைப் போல, நான் வலிமையானவன், வெற்றி எனக்கே, செல்வம் என்னை நோக்கி காந்தம் போல ஈர்க்கப்படுகிறது என்று ஆழமாக விதைக்கத் தொடங்கினால் அந்த பிரம்மாண்டமான சக்தி உங்கள் வாழ்க்கையை ஒரு அழகான நந்தவனமாக மாற்றத் தொடங்கும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஆழ்மனம் ஒருபோதும் உங்களிடம் விவாதம் செய்யாது. நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதை அது உங்கள் கண்முன்னே நிஜமாக்கும். உங்கள் வாழ்க்கையின் சிற்பி நீங்கள் அல்ல, உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் விதைக்கும் எண்ணங்கள்தான்.
நண்பர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வெறும் தகவல்கள் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு பேராயுதம். இன்று வரை நீங்கள் மற்றவர்களை குறை கூறிக் கொண்டிருந்திருக்கலாம், உங்கள் சூழ்நிலையை நினைத்து வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்று முதல் உங்களுக்கு ஒரு உண்மை தெரிந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையின் ரிமோட் கண்ட்ரோல் வேறு யாருடைய கையிலும் இல்லை, அது உங்கள் ஆழ்மனதில்தான் இருக்கிறது. உள்ளே இருக்கும் அந்த மகா சக்தியை தட்டி எழுப்புங்கள். நீங்கள் ஒரு அடிமை அல்ல, நீங்கள் உங்கள் விதியின் எஜமான். நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அது ஏற்கனவே உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. அதை உங்கள் நம்பிக்கையாலும் எண்ணத்தாலும் ஈர்க்கத் தொடங்குங்கள். இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியமற்றது, இம்பாசிபிள் இல்லை. உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் சாத்தியம் என்று எழுதிவிட்டால் அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வழிவிடும். இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. இன்று முதல் உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் விதைக்கப் போகும் அந்த முதல் விதை என்ன? ஒரு பெரிய கனவா, ஆரோக்கியமா அல்லது மன அமைதியா? அதை இப்போதே கமெண்டில் பதிவிடுங்கள். நீங்கள் எழுதும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் ஆழ்மனதில் பதியும் முதல் கட்டளையாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தினால் அதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் எண்ணமே உங்கள் வாழ்க்கை. அடுத்த ஒரு மாபெரும் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.